ஜனாதிபதி வேட்பாளர் sarath fonseka மீது கொலை முயற்சி. குண்டுகளால் தாக்கப்பட்ட காருடன் தேர்தல் மேடைக்கு வந்ததால் பரபரப்பு. மேடைக்கு முன்பாக காத்திருந்த 10க்கும் குறைந்த மக்கள். முதல் பேரணி பரிதாபம். வீதிகளை அதிர வைத்த அதிக வலு கொண்ட என்ஜினுடைய மோட்டார் வண்டிகளுடன் வீதிக்கு வந்த மர்ம கும்பல். சுற்றி வளைத்து பிடித்த போலீசார். நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது எப்படி? chelvasannithi தேர் திருவிழாவில் 35 பவுனை பறிகொடுத்த பக்தர்கள். முதல் முறையாக யாழ்ப்பாணத்தை அதிர வைத்த திருடர்களின் கொள்ளை. இதோ முழு விவரம். ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் வாக்காளர் ஒருவருக்காக செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகை 109 ரூபாவே ஆகும். தேர்தல்கள் ஆணைக்குழு அதிரடி உத்தரவு. பிரபாகரனை ranil என்ன செய்திருப்பார்? குத்தி காட்டிய சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர். யாழ் காங்கேசந்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை ஆரம்பித்தவுடன் மீண்டும் இடைநிறுத்தம். வெளியான சேவை நாள் விவரம். கிளப் வசந்த படுகொலையில் ஆட்டம் காட்டிய முக்கிய குற்றவாளி சுவிஸில் கைது. நாட்டிற்கு அழைத்து வர தீவிர நடவடிக்கை. 27 அங்குலம் நீளமானது இம்முறை வாக்குச்சீட்டு பற்றிய சுவாரஸ்ய தகவல். தந்தை விட்ட இடத்திலிருந்து நான் தொடர்வேன். நாமல் ராஜபக்ச சூளுரை. நாட்டை பிரிக்க விட முடியாது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வெளிநாடு செல்ல தடை. அதிரடி முடிவெடுத்த கட்சி தலைமைகள். இந்த நாட்டில் அநியாயம் செய்கின்ற கொடூரமாக செயல்படுகின்ற ஜனாசாக்களை எரிப்பதற்கு உத்தரவிட்ட கூட்டம் இன்று ranil விக்ரமசிங்கவுடன் கைகோத்துள்ளனர். கடும் கோபத்தில் ரிஷாட் பதியுதீன். தமிழ் வேட்பாளர் குறித்து மக்கள் அலட்டிக் கொள்ளவில்லை, அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவிப்பு. குருநாகல் தம்புள்ளை வீதியில் பயணித்து அதிக என்ஜின் வலு கொண்ட 5 மோட்டார் சைக்கிள்கள் உள்ளிட்ட 20 மோட்டார் சைக்கிள்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த மோட்டார் சைக்கிள்கள் போலியான இலக்கத்தகடுகளுடன் அதிக இரைச்சலோடு பயணித்ததாக போலீசார் குறிப்பிட்டனர். பூகொடையிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த சந்தர்ப்பத்திலேயே இவை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இலங்கையில் உள்ள சட்டத்தின்படி இவ்வகையான மோட்டார் சைக்கிள்கள் வீதியில் பயணிப்பதற்காக பதிவு செய்யப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள்களின் பெறுமதி 4 கோடி ரூபாவுக்கும் அதிகம் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் குருநாகல் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியால் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு தற்போது சுயேட்சையாக மாறியுள்ள sarath fonsekaவின் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் பேரணி நேற்று இடம்பெற்றது. ஆனால் அதில் கலந்து கொண்டோரின் எண்ணிக்கை 10க்கும் குறைவாக இருந்துள்ளது. sarath fonseka ஜனாதிபதி தேர்தலில் அரிக்கன் விளக்கு சின்னத்தில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகின்றார். இதன்போது வெடிகுண்டு தாக்கப்பட்ட காரையும் அவர் தன்னுடைய பேரணிக்கு கொண்டு வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் தொண்டமனாறு selvasannithi ஆலய தேர் திருவிழாவில் 35 பவுன் வரையான தங்க நகைகள் திருடு போயுள்ளன. தொண்டமனாறு selvasannithi ஆலய வருடாந்த மகோற்சவ பெருவிழா திருவிழா இடம்பெற்று வருகிறது. நேற்று முன்தினம் காலை முருகப்பெருமானுக்கு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று தேர் திருவிழா இடம்பெற்றது. சந்நிதியானின் தேர் திருவிழாவை காண நாட்டின் பல பாகங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் selvasannithi ஆலயத்தில் திரண்டனர். ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் தமது பிரச்சார பணிகளின் போது வாக்காளருக்காக செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகையினை நிர்ணயித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் நேற்று இரவு வெளியிடப்பட்டது. இதன்படி தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு வாக்காளருக்காக வேட்பாளர் ஒருவர் 109 ரூபாவை செலவிட முடியும் என அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் வேட்பாளர்களுக்கிடையே இடம்பெற்ற நிலையில் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி வேட்பாளர் ஒருவரின் மொத்த செலவினமாக 186,82,98,500 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் பிரபாகரன் மட்டுமே போட்டியிடவில்லை, பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் அவரையும் ranil இணைத்திருப்பார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் 3 நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். போதிய அளவான முன்பதிவு இல்லாமை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். கப்பல் போக்குவரத்து குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில் எதிர்வரும் 31ஆம் தேதி வரையில் இந்த நடைமுறை காணப்படும் என்றும் நிறுவனத்தின் பணிப்பாளர் தெரிவித்தார். பயணிகள் வருகை அதிகரிப்பின் அடிப்படையில் எதிர்வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி நாளாந்தம் குறித்த கப்பல் சேவையை முன்னெடுக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்கமைய வாரத்தில் செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 3 தினங்களில் நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை முன்னெடுக்கப்படும் என சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர் பொடிப்பட்டியை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்படி அவரின் கைரேகை பரிசோதனைக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு அந்நாட்டு அதிகாரிகளால் இலங்கைக்கு அறிவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்நடவடிக்கைகளை மேற்கொண்ட பின்னர் பொடிப்பட்டியை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனங்களுக்கு அறிவித்தல் தொடர்பில் போலீசாரின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சமீபத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக கூறப்படும் பொடிப்பட்டி கிளப் வசந்தவின் கொலைக்கு திட்டமிட்டதாக செய்திகள் வெளியாகின. இதே நேரம் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், பாதாள உலகத் தலைவர்கள் உள்ளிட்ட 168 குற்றவாளிகள் பல்வேறு நாடுகளில் தலைமறைவாகி குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் அவர்களை கைது செய்ய சர்வதேச போலீசாரிடம் சிவப்பு பிடியாணை பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதில் பெரும்பாலான குற்றவாளிகள் துபாயில் பதுங்கியிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க அச்சக அலுவலகத்தின் பிரதானி திருமதி கங்கானி கல்பானி லியனகே தெரிவித்தார். வாக்குச்சீட்டு அச்சடிப்பது தொடர்பில் தேர்தல்கள் ஆணையத்திடம் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து வாக்குச்சீட்டு முத்திரைகளை கடனாக வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இம்முறை வாக்குச்சீட்டு 26 அல்லது 27 அங்குலம் நீளமாக இருக்கலாம் என திருமதி கங்கானி கல்பானி லியனகே தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட அச்சுப்பணிகளுக்கு பொருள் தட்டுப்பாடு இல்லை. இன்னும் ஓரிரு நாட்களில் வாக்குச்சீட்டு அச்சடிக்கும் பணிகள் நிறைவடையும் எனவும் அவர் தெரிவித்தார். வாக்குச்சீட்டுகள் அச்சடிக்கும் பணிகள் முடிவடைந்தவுடன் சிறப்பு பாதுகாப்புடன் தேசிய தேர்தல்கள் ஆணையத்திடம் அது ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு நாட்டின் வளர்ச்சியை எங்கு நிறுத்தியதோ அங்கிருந்து ஆரம்பிப்பேன் என ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பேலியகொட வித்யாலரங்க பிரிவனாவுக்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மற்ற அரசியல் கட்சிகளைப் போல தேர்தல் நேரத்தில் ஆதாயம் பெறுவதற்காக நாங்கள் எங்கள் கொள்கைகளை மாற்றுவதில்லை என அவர் கூறியுள்ளார். இதே நேரம் வடக்கு கிழக்குக்கு காணி காவல்துறை அதிகாரங்கள் ஒருபோதும் வழங்க மாட்டாது எனவும் இந்த நாட்டை பிரிக்க முடியாது என்றும் கூறியுள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுத்துச் செல்வது தம்முடைய பொறுப்பு என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மாதமளவில் அத்தியாவசிய வேலைகளை தவிர வெளிநாடுக்கு செல்வதை தவிர்க்குமாறு அரசாங்கம் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் தமது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்தனர். தேர்தல் பிரச்சார வேலை திட்டத்திற்கு அதிகபட்ச பங்களிப்பை வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த முடிவின் மூலம் எம்பிக்கள் குழுவொன்று வெளிநாட்டு பயணங்களை ரத்து செய்துள்ளதாக தெரிய வருகிறது. இதேவேளை அடுத்த வார நாடாளுமன்ற கூட்டங்களும் ஒரு நாளுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி எதிர்வரும் 21ஆம் தேதி மாத்திரம் நாடாளுமன்ற கூட்டம் நடைபெறும். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேர்தல் நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கும் நோக்கில் அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே அவர்களுக்கும் எமக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லை. அவரை பொறுத்தவரையில் எங்களிடத்தில் நல்லெண்ணமே இருக்கிறது. ஆனால் அவருடன் சேர்ந்திருக்கின்ற கூட்டம் இந்த நாட்டில் அநியாயத்தை செய்கின்ற, கொடூரமாக செயல்படுகின்ற, ஜனாசாக்களை எரிப்பதற்கு உத்தரவிட்ட அந்த ஜனாதிபதியுடன் கைகோர்த்து உள்ளவர்கள் இன்று யாருடன் இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இதனாலே நாங்கள் ranil விக்ரமசிங்கே அவர்களை ஆதரிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்தார். மன்னார் முசலியில் நேற்று திங்கட்கிழமை மாலை இடம்பெற்ற விளையாட்டு நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த தேர்தலிலே எவ்வாறு ரணசிங்க பிரேமதாசா அன்று 2.5 லட்சம் வாக்குகளால் வெற்றி பெற்றாரோ, அதே போல எவ்வாறு 2005 1.5 லட்சம் மேலதிக வாக்குகளால் mahinda ராஜபக்ச வெற்றி பெற்றாரோ, அதே போலதான் இந்த தேர்தலிலே 4 தரப்பு போட்டியிடுகின்ற இந்த தேர்தலிலும் இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் நிச்சயமாக sajith பிரேமதாசாவுடைய வெற்றியிலே ஒரு பெரிய பங்கை வகிக்க இருக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இதிலே எந்த மாற்று கருத்துக்களை வைத்திருக்காது.
நீங்கள் உலமாக்கள் இருக்கிறீர்கள், அதே போல கல்விமான்கள் இருக்கிறீர்கள், இளைஞர்கள் இருக்கிறீர்கள், அன்பு தாய்மார்கள் இருக்கிறீர்கள். எனவே பிரிந்து விடாதீர்கள். இன்று அழகாக பேசுகிறார் என்பதற்காக, கோஷம் எழுப்புகிறார்கள் என்பதற்காக, சில பயில்களை தூக்கிக் கொண்டு திரிவதற்காக ஒரு சிலர் அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம் என்று சிந்திக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கின்ற திட்டம் என்ன? அவர்களுக்கு இருக்கின்ற பொருளாதார திட்டம் என்ன? அவர்களால் ஆட்சி செய்ய முடியுமா? இந்த நாட்டை மீண்டும் ஒரு இருட்டு யுகத்திற்கு, மீண்டும் ஒரு அறகலை யுகத்திற்கு, மீண்டும் ஒரு பெட்ரோல் போலிங்கிற்கு, அதே போல மீண்டும் ஒரு மோசமான நிலைக்கு இந்த நாட்டை கொண்டு செல்ல வேண்டுமா என்று நான் கேட்கின்றேன். எனவே இன்று இருக்கின்ற இந்த நிலையிலிருந்து இந்த நாட்டை இன்னும் நல்ல ஒரு பொருளாதார நிலையோடு ஏழைகளுடைய வாழ்க்கையிலே நிம்மதியான சந்தோஷமான ஒரு பொருளாதார மேம்பாட்டோடு அவருடைய கஷ்டங்கள் போக்கி நல்ல கல்வியை, நல்ல சுகாதாரத்தை, நல்ல வாழ்க்கையை, விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்க்கின்ற, மீனவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு சாத்தியமான அரசியலை செய்யக்கூடிய தன்மை sajith பிரேமதாஸ் அவர்களிடத்திலே இருக்கின்றது என்பதை உங்களிடத்திலே நான் அன்பாக சொல்ல விரும்புகின்றேன். அதே போலதான் இந்த மன்னார் புத்தளம் பாதை யார் மூடியது என்று உங்களுக்கு தெரியும். நாங்கள் திறந்தோம். பாழாக இருந்த பொழுது இந்த பாதையை திறந்து தந்தோம். ஓடிக்கொண்டிருந்த பாதை கோட்டாபய ராஜபக்ச வந்து இழுத்து மூடிய பாதை இன்றும் திறக்க முடியாமல் இருக்கிறது. அந்த கோட்டாபைக்கு கை உயர்த்திய ராஜாங்க அமைச்சர் இன்னும் இந்த மக்களிடத்திலே வந்து வாக்கு கேட்கிறார் என்றால், இது ஆக குறைந்தது இந்த பாதையாவது நாங்கள் திறந்த மாதிரி திறந்து தந்துவிட்டு வந்து கேட்கலாம். அதை விட்டு விட்டு சின்ன சின்ன சில்லறைகளை வீசிவிட்டு நாங்கள் அரசாங்கத்தால் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்லுகின்ற நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அன்பு சகோதரர்களே, நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து புத்தளம் வரையான பாதையை காபட் பாதையாக அமைத்து வந்தோம். சதிகாரர்கள் போய் நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு அந்த பாதை அபிவிருத்தியை நிறுத்தினார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுதும் அந்த பாதையை நாங்கள் மக்களுக்காக திறந்து கொடுத்தோம். ஆனால் மூடியவர்கள் அவர்கள். என்றாலும் இன்ஷா அல்லாஹ் sajith பிரேமதாசா வருகின்ற பொழுது அந்த பாதை நூலாக மக்கள் பயணிக்கக்கூடிய ஒரு நிலையை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஏற்படுத்தி தருவோம். அதே போல துட்ட அபிவிருத்திகள், ஒரு அழகான கலாச்சார மண்டபத்தை இந்த மக்களுக்காக கல்யாணம் முடிக்க ஒரு மண்டபம் இல்லை, இவர்களுக்கு ஒரு பஞ்ச நடத்த மண்டபம் இல்லை. எனவே சிலாவத்துறையிலே ஒரு அழகான கலாச்சார மண்டபத்தை கட்டினேன். 20% வேலைகள் முடிந்த பொழுது ஆட்சி போய்விட்டது. 4-5 வருஷம் அதை கட்டுவார்கள் என்று நான் பார்த்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. இன்ஷா அல்லாஹ் 22ஆம் தேதி தேர்தல் முடிவு வருகின்ற பொழுது sajith பிரேமதாசா ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது அழகான கோபுரமாக அந்த கட்டிடத்தை கட்டுவோம். அதே போல அல்லிராணி கோட்டையிலே ஒரு சுற்றுலாவுக்கு ஏற்ற முறையான ஒரு ஏற்பாட்டை, ஒரு அழகான விளையாட்டு மைதானத்தை, இன்னொரு என்ன பல விஷயங்களை இந்த பிரதேசத்திலே திட்டமிடுவதற்கும் ஒரு சந்தை தொகுதியை, எங்களுடைய விவசாய பொருட்களுக்கு ஒரு சந்தை ஏற்பாட்டை செய்து கொடுத்து மொத்த வியாபாரிகள் வந்து பெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்வதை பற்றி சிந்திக்கின்றோம். எனவே இன்னும் பல விஷயங்கள் எங்களுடைய எந்தெந்த இடத்திலே அபிவிருத்திகள் விடப்பட்டதோ அந்த இடத்திலிருந்து அவற்றை மீள பெற்று செய்வதற்கான இன்ஷா அல்லாஹ் திட்டங்கள் இருக்கிறது. எனவே வீடு வீடாக பிரச்சாரத்தை முன்னெடுத்து யாரும் எங்களுடைய வாக்களை சீரழித்து விடாமல், வாக்களை பிரயோசனம் அல்லாமல் ஆக்கிவிடாமல் எல்லா வாக்களும் எண்ணப்படுகின்ற பொழுது இந்த பிரதேசத்திலே உள்ள வாக்கள் 100க்கு 100% நாங்கள் sajith பிரேமதாசாவுடைய வெற்றிக்கு பங்களிப்பு செய்கின்றவர்களாக எங்களை ஆக்கிக் கொள்வோம் என்று கேட்டு சிங்களத்திலும் ஒரு சில வார்த்தை.
பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாட்டை மீட்டவருக்கு இன்றல்ல முன்பிருந்தே ஆதரவு வழங்கியுள்ளேன் என்றும் தமிழ் வேட்பாளர் குறித்து மக்கள் அலட்டிக்கொள்ள தேவையில்லை என்றும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது ஊடகவியலாளர் ஒருவரால் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதில் வழங்கிய போதே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி தேர்தல் மிகவும் சிறப்பாக பிரச்சனைகள் குறைவாகத்தான் போய்கொண்டிருக்கிறதாகத்தான் தகவல்கள் தெரியப்படுத்துகின்றது. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்க வேணும். 40 பேர் தான் பதிஞ்சிருந்தவ, அதில் 39 பேர் தான் கடைசியாக வந்து அதை உறுதிப்படுத்தி இருக்கணும். மற்றபடி சுமூகமாக போகும்னு நம்புகிறேன்.
கிழக்கு மாகாணத்திலே சாணக்கியன் அவர்களுக்கு 60 கோடி ரூபா காசு ஜனாதிபதியினால் ஒதுக்கப்பட்டதாகவும், அதே போன்று ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவ்வாறு காசு ஒதுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்திலே குறித்த விடயம் தொடர்பிலே பல்வேறு சர்ச்சைகளும் கருத்துக்களும் பரிமாறப்பட்டு வருகின்றது. உண்மையிலேயே ஜனாதிபதியினால் நேரடியாக அந்த காசு ஒதுக்கப்பட்டது, அல்லாட்டிக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதியின் அடிப்படையில் யாராவது கோரிக்கை விடுக்கப்பட்டதன் அடிப்படையில் அந்த காசு ஒதுக்கப்பட்டது.
உங்களை மாதிரி தான் நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் எதிர்ப்பரசியல் நடத்துகிற நாடாளுமன்ற தமிழ் உறுப்பினர்களுக்கும் நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறதாகத்தான் எனக்கு தெரிய வருகிறது.
தற்பொழுது தமிழ் பிரதிநிதி ஒருவரை தெரிவு செய்வதற்கான முஸ்திப்புகள் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் நடைபெறுகிறது. அதற்கான முதலாவது கூட்டம் கூட நேற்றைய தினம் முல்லைத்தீவிலே நடைபெற்றிருந்தது. இந்த நிலையிலே நீங்கள் ஆளுந்தரப்பினை, அதாவது ranil விக்ரமசிங்கனை ஆதரிக்கின்ற அமைச்சர் என்ற வகையிலே இந்த பொது வேட்பாளர் வடக்கு கிழக்கிலே எவ்வாறான செல்வாக்கை செலுத்த போகிறார்?
அது பொறுத்திருந்தான் பார்க்க வேணும். இருந்தாலும் நான் பலரோடு கலந்துரையாடியதுக்கு அமைவாக அல்ல பலரிடமிருந்து கிரகிச்சு கொண்டதுக்கு அமைவாக அந்த பொது வேட்பாளர் எண்ணம் குறித்து அல்லது அந்த வேட்பாளர் குறித்து மக்கள் மத்தியில் நல்ல அபிப்பிராயம் அல்லது சாதகமான அபிப்பிராயம் இருப்பதாக தெரியவில்லை.
தற்பொழுது ஒவ்வொரு கட்சிகளும் வேட்பாளர்கள் ஆகிய ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ranil விக்ரமசிங்கே அவர்களுக்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கான நீண்டகால பிரச்சனைகள், அது அபிவிருத்தி சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், அரசியல் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், எந்த அடிப்படையிலே நீங்கள் அவருக்கு ஆதரவினை வழங்கியிருக்கிறீர்கள் என்பதை இதுவரை நீங்கள் கூறியிருக்கவில்லை என்று நம்புகிறேன். அதை
அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட முன்னர், அதாவது நாடு ஒரு இக்கட்டான பொருளாதார வீழ்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கல, இன்றைக்கு ஜனாதிபதி வேட்பாளர்களாக போட்டி போட முன் வந்திருக்கின்ற ஒவ்வொருவரிடமும் அன்றைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தூது விடுத்திருந்தார், நாட்டை பொறுப்படுத்து இந்த பிரச்சனைகளிலிருந்து மீட்டு எடுக்குமாறு, தனக்கு உதவுமாறு. ஆனால் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கா தவிர மற்ற யாரும் முன்வரவில்லை. இந்த ஜனாதிபதி தத்துணிவோடு வந்து இன்றைக்கு தன்னுடைய ஆற்றலை, வல்லமையை வெளிப்படுத்தி இருக்கின்றார். தன்னால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்று. அந்த வகையில் அண்டையிலிருந்தே நான் அவருக்கு தான் ஆதரவளித்த, வெளிப்படையாக ஆதரவளித்து வந்த நான். அதே நேரம் தமிழ் பேசுகின்ற மக்களும் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைக்கு அவருடைய காலப்பகுதியில் தீர்வு காணலாம் என்று நினைக்கிறேன். அவர் மாத்திரம் அதிகாரத்துக்கு வென்று வந்தால் மாத்திரம் போதாது, அவரோடு சேர்ந்து பயணிக்கக்கூடியவர்கள். அதாவது இப்போ நான் EPDP எடுத்துக்கொண்டால் ஜனாதிபதி தேர்தல் முடிந்து நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் EPDPக்கு கணிசமான வாக்குகளும் ஆசனங்களும் கிடைக்குமாக இருந்தால் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவினுடைய வெற்றிக்கு பிறகு நாங்கள் வெகு விரைவாக எங்களுடைய மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டு வந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு குறுகிய காலத்துக்கு தீர்வு காணலாம் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் நான் ஆதரிக்கிறதுக்கு அது ஒரு பிரதான காரணம்.
இப்போ ஏனைய கட்சிகளும் கூறிக்கொண்டே இருக்கின்றனர். இப்போ sajith பிரேமதாசாவும் அதை தான் கூறுகின்றார், தமிழ் மக்களுக்கு பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம்னு சொல்லி. அதே போல அனுரகுமார திசாநாயக்க.
ஆனால் கடந்த காலத்தில் அந்த கட்சிகள் அதை செய்து காட்ட இல்லை. அதே போல் தமிழருடைய தரப்புலையும் வந்து அவர்களெல்லாம் ஒரு தோல்வி கண்ட கட்சிகளாகத்தான் தங்களுடைய கொள்கைகளை முன்வைத்து வரலாறு அதை நிரூபித்து வந்திருக்கின்றது.
ஜனாதிபதி வேட்பாளர் sarath fonseka மீது கொலை முயற்சி. குண்டுகளால் தாக்கப்பட்ட காருடன் தேர்தல் மேடைக்கு வந்ததால் பரபரப்பு. மேடைக்கு முன்பாக காத்திருந்த 10க்கும் குறைந்த மக்கள். முதல் பேரணி பரிதாபம். வீதிகளை அதிர வைத்த அதிக வலு கொண்ட என்ஜினுடைய மோட்டார் வண்டிகளுடன் வீதிக்கு வந்த மர்ம கும்பல். சுற்றி வளைத்து பிடித்த போலீசார். நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது எப்படி? chelvasannithi தேர் திருவிழாவில் 35 பவுனை பறிகொடுத்த பக்தர்கள். முதல் முறையாக யாழ்ப்பாணத்தை அதிர வைத்த திருடர்களின் கொள்ளை. இதோ முழு விவரம். ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் வாக்காளர் ஒருவருக்காக செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகை 109 ரூபாவே ஆகும். தேர்தல்கள் ஆணைக்குழு அதிரடி உத்தரவு. பிரபாகரனை ranil என்ன செய்திருப்பார்? குத்தி காட்டிய சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர். யாழ் காங்கேசந்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை ஆரம்பித்தவுடன் மீண்டும் இடைநிறுத்தம். வெளியான சேவை நாள் விவரம். கிளப் வசந்த படுகொலையில் ஆட்டம் காட்டிய முக்கிய குற்றவாளி சுவிஸில் கைது. நாட்டிற்கு அழைத்து வர தீவிர நடவடிக்கை. 27 அங்குலம் நீளமானது இம்முறை வாக்குச்சீட்டு பற்றிய சுவாரஸ்ய தகவல். தந்தை விட்ட இடத்திலிருந்து நான் தொடர்வேன். நாமல் ராஜபக்ச சூளுரை. நாட்டை பிரிக்க விட முடியாது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வெளிநாடு செல்ல தடை. அதிரடி முடிவெடுத்த கட்சி தலைமைகள். இந்த நாட்டில் அநியாயம் செய்கின்ற கொடூரமாக செயல்படுகின்ற ஜனாசாக்களை எரிப்பதற்கு உத்தரவிட்ட கூட்டம் இன்று ranil விக்ரமசிங்கவுடன் கைகோத்துள்ளனர். கடும் கோபத்தில் ரிஷாட் பதியுதீன். தமிழ் வேட்பாளர் குறித்து மக்கள் அலட்டிக் கொள்ளவில்லை, அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவிப்பு.